Hello hello hello.
லைட்டா எக்கோ வைப்பா. ஸ்டேஜ் மைக்கு வை, இதுக்கு வை.
Hello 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 hello. ஏய் ஏய், தென்காண்டி ராமனுக்கு பேரிட்டால் அறியணும். வளர்ந்தாண்டா பைரவி தாண்டா பெரிய பிறந்தாய் மலையாள கருப்பையானி பெருவண்டாய் கீழாடு. வந்த துறைய வந்த துறைய வணங்க முடிய வளர்ந்தாய் வந்த நாட்டி கருப்பு ஏ சட்டி கருப்பையா, என் சட்டி கருப்பையா, வண்டி கருப்பையா, லாவாடி கருப்பையா, சந்திரலிங்க கருப்பையா. சாவா கருக்கு மேல சாவா கருக்கு வல்ல சதாகிரி மகாலிங்கவணி சாய்தா வர கல்லுக்குமே அந்த மதுரை நல்ல குணம், அந்த மதுரை நல்ல குண மையான விட்டி கருப்பாய் உரணி விட்டு வருது பார் ஆண்மனை பெண்மனை கல்குடித்தி. நீ பிறந்தது மலையாளம், சின்ன கருப்படி பிறந்தது மலையாளம், நீ பிறந்தது மலையாளம், பேரு கொண்டாய் கீழாடு.
அட பிறந்தது மலையாளம், பிறந்தது மலையாளம், நீ பேரு கொண்டாய் நகரே.
கருப்பை எடுத்து வச்சு கண்களுக்கு, இந்த சின்ன கருப்பை எடுத்து வச்சு கால்களுக்கு உனக்கு கலப்பு சல்லகமா.
அட எடுத்து வைக்க கால்களுக்கு, எடுத்து வைக்க கால்களுக்கு கருப்பா என்ன சல்லடமா.
இதை கொஞ்சம் மலை சின்ன கருப்பு தூக்கி வச்சு கால்களுக்கு தித்தி பூதா சல்லகமா.
தூக்கி வைக்க கால்களுக்கு, தூக்கி வைக்க கால்களுக்கு கருப்பா துத்தியப்பு சல்லடமா.
காட்ட கிளப்பதற்கு இந்த கொல்லிமலை சின்ன கருவுனா காட்ட கிளப்பதற்கு கடினாய விட்டு அந்த செடியை கிளப்பதற்கு இந்த கொல்லிமலை சின்ன கருப்பு நான் சொன்னாயம் விட்டி கச்ச நல்ல வருந்தி கட்டி கருப்ப வருந்தி கட்டி
கச்சானல்லே வரைச்சி கட்டி கருப்பே வரைச்சி கட்டி கருங்கச்சே சொந்தா வெட்டி கருப்பே சொந்தா வெட்டி. ஏ கச்சானல்லோ ஏ வரைச்சி கட்டி ஏ கருங்கச்சே ஏ சுங்கா வெட்டா கருப்பே சுங்கா வெட்டி சங்கா வெட்டி.
மைக்க பக்கத்துல இங்கிட்ட எடுத்து வைப்பா.
இந்த கொல்லிமலை சின்ன கருப்பு எப்படி எல்லாம் எட்டு வச்சு வருகிறது தெரியுமா? மண்டியிலே கால்களுக்கு கருப்ப கால்களுக்கு சல்லடமா கருப்பா சல்லடமா சல்லடமா.
கால்களுக்கு சாமி கால்களுக்கு அது சல்லாடமா கருப்பே சல்லாடமா சல்லாடமா.
இந்த கொல்லிமலை சின்ன கருப்பை எடுத்து வச்ச கால்களுக்கு எப்படி எடுத்து வைக்கி
நீங்க எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்ப கால்களுக்கு கணப்பு சல்லாடமா கருப்பே சல்லாடமா சல்லாடமா கருப்பே சல்லாடமா.
இந்த கொல்லிமலை சின்ன கருப்பு நான் வாழ்ந்து வருகின்ற பொழுது காட்டை கிளப்பதற்கு கடினாயம் விட்டி, செடியை கிளப்பதற்கு என்னுடைய சொன்னாயம் விட்டி, அந்த வனத்தில் வேட்டையாடுகின்ற பொழுது காட்டை நல்ல கிளப்பதற்கு நான் தான் கிளப்பதற்கு கருணாயே உன்னை விட்டு கருப்பா உன்னை விட்டு
கலைந்து வீடு சாமி கலைந்து விட்டான் அருணாயே ஏவ விட்டான் கருப்பே ஏவ விட்டான்.
தூக்கி வைக்கி கால்களுக்கு கருப்ப கால்களுக்கு சல்லடமா கருப்பா சல்லடமா சல்லடமா.
கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு சுத்திய சல்லாடமா கருப்பே
எப்படி என்றால் ஆண்டவர்களா, இந்த சொல்லுவேன் சின்ன கருப்பு நான் பிறந்து வளர்ந்த நேரம் எப்படி என்றால் 10 வருஷம் அரக்கனாகப்பட்டவன் உலகத்திலே கடும் தவம் இருந்து கொண்டிருந்தானா. அப்பொழுது என் தந்தை சிவபெருமான், அடே பத்தா, தனக்கு என்ன வர வேண்டும் கேள் மகனே என்று சொன்னேன். அந்த பத்மாசுரனாகப்பட்டவன், சுவாமி, தன்னை நோக்கி 12 வருஷம் தவம் இருந்து கொண்டிருக்கின்றேன். மண்ணுலகில் எனக்கு சாகாத வர வேண்டும். எப்படி என்றால் மண்ணுலகிலே யாருடைய தலையில கை வைக்கின்றனோ அன்னவன் நீத்து நெருப்பாக சாம்பலாக இருக்கும். ஒரு மனிதனாகப்பட்டவன் பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று இருக்கும் மகனே என்று சொன்னேன். இருந்தாலும் பரவாயில்லை, நான் யாருடைய தலை கழிக்கணும் அந்த வரம் எனக்கு வேண்டும், அன்னவனை அழித்து விட வேண்டும் மண்ணுலகிலே என்று கேட்டானா. அப்படியா அப்படியா? யாரு வந்து என்னிடம் வரம் கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் தரக்கூடியவன் வரத்தை பெற்று செல் என்று சொன்னேன். அந்த வரத்தை பெற்ற பத்மாசுரன், சுவாமி, தாங்கள் கொடுத்த வரம் பலிக்கிறதா பலிக்கவில்லை என்று நான் சோதிச்சு பார்க்க வேண்டும் அல்லவா? அப்படி இருக்கும் தருவாயில் மண்ணுலகிலே சுத்தி வச்சு பார்த்து ஒருவரையும் காணவில்லை. எல்லையிலே நீங்க மட்டும் தான் இருக்கின்றீர்கள். உன் தலையில கை வைத்து பார்க்க வேண்டும். என் தந்தை சிவபெருமான் தலையில கை வைத்து நினைத்தான். என் தந்தை சிவபெருமான், ஆஹா, தேவையில்லாத வரத்தை கொடுத்து விட்ட போல் தெரிகிறது. அவனிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்று எண்ணி என் தந்தை ஓடுவதற்கு ஆரம்பித்தாரா? அன்னவன் விடுவதாக இல்லை, துரத்திக் கொண்டே இருந்தான். அப்பொழுது அதை பார்த்துக் கொண்டிருந்த என்னுடைய மாமா மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் என்ன செய்தார்? தேவையில்லாத வரத்தை கொடுத்து விட்டு தப்பிக்க முடியாமல் வைத்தனர் ஓடுவதை பார் என்று ரசித்துக் கொண்டு இருந்தாரா? சிறிது நேரம் விளையாட விட்டு அன்னவரை அழிக்க வேண்டும் என்று எண்ணி அழகான மோகினி பெண் வடிவமாக ஏற்றி இந்த மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் மண்ண உலகிலே வந்து நிற்க அந்த பெண்ணை பார்த்த பத்மாசுரன் என்ன செய்தார்? 12 வருஷம் மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை என்று சொல்லக்கூடிய ஆசைகளை விட்டு இந்த மண்ணுலகிலே வரம் வாங்கினி இன்று முதல் என் எதிரே ஒரு அழகான பெண்ணாகப்பட்டவள் இருக்கின்ற பொழுது என்னுடைய ஆசையாகப்பட்டதை அடக்க முடியவில்லை என்று பெண்ணே என்று கட்டி அணைக்க நினைத்தார். அப்பொழுது இந்த மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் என்ன செய்தார்? அன்னவனுக்கு தகுந்த தரத்தை கொடுக்க வேண்டும், அன்னவனை அழிக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது என்று, அடே, என்னை நீ தொட வேண்டாம், என்னை நீ தொட வேண்டும் என்றால் மண்ணுலகிலே எங்கேயாவது குளித்து விட்டு வந்து என்னை என்று சொன்னார். பெண்ணே, உன்னை தொட வேண்டும் என்றால் மண்ணுலகிலே குளித்து விட்டு வந்து ஒரு நொடியில் தொடுகிறேன், சற்று அமைதியாக இருங்கள் என்று அந்த மோகினியாகப்பட்டவர்களிடம் சொல்லிவிட்டு மண்ணுலகிலே குளிப்பதற்கு சென்றார். அப்பொழுது மண்ணுலகிலே எங்குமே தண்ணீர் இல்லாமல் செய்து விட்டார் மகாவிஷ்ணுவாகப்பட்டவர். அன்னவன் திரும்பி வருகின்ற பொழுது ஒரு மாட்டுத்தடத்தில் மட்டும் சிறிதளவு தண்ணீர் இருந்ததா? அந்த தண்ணீரை பார்த்த பத்மாசுரன், அடிபணி மண்ணுலகிலே தண்ணீர் எங்குமே இல்லை. திரும்பி வருகின்ற பொழுது ஒரு மாட்டுத்தடத்தில் மட்டும் சிறிதளவு தண்ணீர் இருக்கின்றது. அதை வைத்து நான் என்ன செய்வது என்று கேட்டான். அடே, அங்கு சென்று அந்த மாட்டுத்தடத்தில் இருக்கும் தண்ணீரை நீ மண்டியிட்டு இரண்டு கையால் எடுத்து உன் தலையில வைத்தாலே நீ குளித்தது போல அர்த்தம், சென்று வா மகனே என்று சொல்லி அண்ணவன் ஒரு நொடியில் வருகிறேன் என்று சென்று அந்த மாட்டு தடத்தில் இருக்கும் தண்ணீரை எடுத்து என் தந்தை சிவபெருமானிடத்தில் வாங்கின வரத்தை அண்ணவன் மனசிலே எண்ணாமல் ஒரு மதிகட்டவனுக்கு எப்படி என்றால் மண்ணுலகிலே அகங்காரம் உள்ளவனுக்கு ஆணவம் உள்ளவனுக்கு நினைவுகள் மாறிவிடும் என்று சொல்லுவார்கள். அன்னவனுக்கு இந்த பெண்ணை பார்த்தவன் என் தந்தை சிவபெருமானிடத்தில் வாங்கின வரத்தை மறந்தான். அன்னவனே தானே அணிய வேண்டும் என்று எண்ணி இரண்டு கையால் எடுத்து அன்னவன் தலையில வைத்தான். அப்பொழுது என் தந்தை சிவபெருமான் இடத்தில் வாங்கின வரமாகப்பட்டதை அன்னவனை அளித்தது. அன்னவன் நீந்தி நெருப்பாக ஏறி சாம்பலாக. இந்த மண்ணுலகிலே அப்பேற்பட்ட அடங்காத பத்மாசுரனை மண்ணுலகிலே சாம்பலாக ஆக்கியப்பட்டு ஓடி ஒளிந்து கொண்டிருந்த என் தந்தை சிவபெருமானிடத்தில் இந்த மோகினி பெண் வடிவம் எடுத்த மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் என்ன செய்தார்? என் தந்தை சிவபெருமானை நோக்கி சென்று அந்த பெண்ணை பார்த்ததும் என் தந்தை சிவபெருமான் அந்த பெண் மீது ஆசைப்பட்டு மோகம் கொண்டாரா? மோகம் கொண்ட பொழுது தன்னுடைய விந்தாகப்பட்ட அந்த தானாக வெளியாகி நம்மளுடைய வயிற்றினுடைய விந்தாகப்பட்ட அந்த மண்ணுலகிலே விழுந்தா இந்த மண்ணுலகம் பூலோகமே சுக்குநூறாக தெரித்து விடும் என்று எண்ணி அன்னவன் மண்டியிட்டு இரண்டு கையாலும் ஏந்தி பிடித்தாரா? அப்பொழுது இரண்டு கையாலும் ஏந்தி பிடித்த பொழுது இரண்டு கையிலும் ஏழு குழந்தைகளாக உருவாக்கி கையனார் என்றும் கையப்பன் என்றும் பெரிய கருப்பு சின்ன கருப்பு நொண்டி கருப்பு எல்லை கருப்பு இந்த எல்லையிலே வந்து கொண்டிருக்கும் காவல் தெய்வம் கருப்பு என்று சொல்லக்கூடிய ஐந்து கருப்புகள் உருவாக்கி கையனார் என்று ஒரு ஐயனாராகவும் கையப்பன் என்று ஒரு ஐயப்பன் என்றும் பெரிய கருப்பு சின்ன கருப்பு நொண்டி கருப்பு எல்லை கருப்பு என்று சொல்லக்கூடிய பேர் வாங்கி ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்த நாங்கள் இந்த மனுவர்களை ஏழு ஊர் எல்லையிலே குடிகொண்டு காவல் வருகின்ற பொழுது என்னை மலையாள மந்திரங்களும் தந்திரங்களும் கற்றுக் கொடுத்து மகனே சின்னக்கருப்பே, நீ எங்கே செல்ல வேண்டும் என்றால் அந்த கொல்லிமலையில 161 மூலிகை மருந்துகள் வாழ்ந்து வருகின்றது. அந்த 161 மூலிகையை கட்டி காக்க வேண்டும் என்றால் மகனே சின்னக்கருப்பு உன்னால் தான் முடியும். ஏனென்றால் உனக்கு மலையாள மந்திரங்களும் தந்திரங்களும் சகலகல வித்தைகளும் போர் பயிற்சிகளும் கற்றுக் கொடுத்து கொல்லிமலையில் சென்று அந்த 161 மூலிகையும் கட்டி காக்க வேண்டும் மகனே என்று சொல்லி. அப்படியாகட்டும் தந்தை, தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்லிமிக்க வந்தனமில்லை என்று சொல்லுவது போல் நான் கொல்லிமலையை சென்று கொல்லிமலையில் என்னுடைய இடது காலை எடுத்து வைத்த பொழுது கொல்லிமலையை கிடு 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 என்று நடுங்க அந்த கொல்லிமலையில காவல் புரியக்கூடிய உயிரினங்களும் மரச்செடி கொடிகள் அத்தனையும் அலறி சமைத்து அந்த மாசி மணியன் சொன்று ஓடி ஓடி ஒளிந்ததா? என்ன என்ன நடந்தது? எதற்காக இங்கே வந்த காரணம் என்று கேட்க யாரோ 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 ஒரு சிறுவனாகப்பட்டவன் நமது கொல்லிமலையிலே காலடித்து வைத்த பொழுது மலையை கிடுகிடுகின்ற நடுங்கி கொண்டிருக்கிறது. யார் என்று அறியவில்லை என்று சொல்லி அன்னவன் யாராய் இருந்தாலும் பரவாயில்லை, அன்னவனை என் காலடித்து அழைத்தவர்கள் என்று சொல்லி அங்கே காவலாகப்பட்டவன் முன்னோடியாக இருந்தவன் ஓடோடி வந்து 16 அடி தூரம் இருந்து என்னை பார்த்தான். என்னுடைய ஆக்ரோஷமும் என்னுடைய கோபங்களும் பார்த்ததும் அன்னவன் நெருப்பாக ஓடி மாசிமணியன் பெரிய அண்ணனிடம், யார் என்று அறியவில்லை, அன்னவன் ஆக்ரோஷத்தோடு இருக்கின்றான் என்று கேட்க அன்னவனே வந்து அடே யா எதற்காக இந்த கொல்லிமலையில் கால் வைத்த காரணம் என்ன என்று கேட்க என்னுடைய பிறப்பு வளர்ப்புகளை எடுத்த கூறடி. அப்பொழுது என் தந்தை அந்த சிவபெருமான் சொன்ன கட்டளைகளை தெரிவித்து, அப்படியானால் இந்த கொல்லிமலையில் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, இந்த கொல்லிமலையில் வாழக்கூடிய 161 மூலிகையும் அது மட்டுமில்லை மரச்செடி கொடிகள் உயிரினங்கள் சொல்லக்கூடிய 84 லட்சம் ஜீவராசிகளை கேட்க வேண்டும். இந்த கொல்லிமலையை நாடி வரும் பக்தர்களுக்கு மண்ணுலகிலே அழியாத தவம் வரம் கொடுக்க வேண்டும். நான் வீரமுள்ளவன், விவேகமுள்ளவன். இந்த மண்ணுலகிலே எத்தனை தெய்வ நம்பிக்கையிலே வாழ்ந்து வருகின்றான். அன்னவன் எத்தனை தெய்வங்களை கட்டி வைத்தால் இந்த கொல்லிமலை சின்ன கருப்பு எனக்கு கட்டி இல்லாத வாழ்க்கையில் வாழ்ந்து வர வேண்டும் என்றுதான் கொல்லிமலையில் வந்தேன் சொல்லி. அப்படியா உனக்கு உன்னுடைய வீரமும் விவேகமும் எனக்கு தெரிகின்றது. இந்த கொல்லிமலையில் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, இந்த மண்ணுலகிலே எனக்கு கட்டுமில்லாத வரம் வேண்டும். என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அரட்டு மணி இரட்டு மணி ஏவல் மணி காத்து கருப்பை மலையாள மந்திரங்கள் தந்திரங்கள் பட்டினக்காரன் எவன் வந்தாலும் என்னுடைய கட்டுக்கு பலிக்க கூடாது. அப்படிப்பட்ட வரம் வேண்டும் கட்டி மாசி மதியன் என்ன சொன்னார்? உனக்கு கேட்ட வரவழைத்த மகனே, நீ எனக்கு முன்னோடியாக இருக்க வேண்டும் என்று சொன்னேன். அப்படியானால் எனக்கு முன்னோடி காவல் வேண்டும் என்று கட்டி, அப்படியே ஆனால் இந்த கொல்லிமலையிலே உனக்கு முன்னோடி முன்னோடி பூசையும் எனக்கு பெண் பூசையும் வாங்கி செல்கிறேன். அன்று முதல் இன்று வரை கொல்லிமலையிலே காவலாக இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னை கொல்லிமலையிலே காவல் புரிய வைத்து கொல்லிமலை சின்ன கருப்பு என்று பெயர் வைத்து அன்று முதல் இன்று வரை என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு 2 மணி 2 மணி ஏவல் வழி காத்த கருப்பை சைவனங்கள் மனிதர்கள் மலையாள மந்திரங்கள் தந்திரங்கள் பட்டு நூலுக்காரன் எவன் வந்தாலும் என்னுடைய இடது காலில் பெருவரலில் வைத்து மண்ணுலகிலே அழித்து விடுவேன். அப்படி வாழ்ந்த மரக்கிற உலகி அன்றொரு நாள் பகல் நித்திரை செய்து கொண்டு நான் வேட்டையாடிவிட்டு பகல் நித்திரை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது என் கனவிலே ஒரு தெய்வ பெண்ணான அவள் என்ன செய்தார்? அடே அடே சின்ன கருப்பே, ஓடி வா ஓடி வா ஓடி வா. அந்த குத்தாச்சி பள்ளம் கோவில கவிதால வனத்தலைக்கு ஒரு பெண்ணாகப்பட்டவள் அழுகின்றாள். அந்த அவளுக்கு என்ன ஆபத்து என்று தெரியவில்லை. இருந்தாலும் இந்த மன்னர்களை வாழக்கூடிய உயிரினங்களை கட்டி காக்க வேண்டும் என்னுடைய கவலாகத்தான் இருக்க வேண்டும். நான் ஒருவன் மட்டும் செல்வதை காட்டிலும் எட்டு செல்வேன் அழகுமலை காட்டிலே அந்த மதுரை கல்லாகுளத்துக்கும் சவங்கரி மைதானத்துக்கும் காவல் செய்யக்கூடிய மன்னன் பெரிய கருப்பன் அந்தபடி அழைக்க வேண்டும்.
வந்தவழி.
இந்த ஆறு கோப்பைக்கு வந்தவனை பெரிய கருப்பு என்று சொல்லக்கூடிய பெரிய கருப்பனை அழைக்க வேண்டும். அந்த தெய்வ பெண்ணானவளுக்கு என்ன ஆபத்து என்று பார்க்க வேண்டும். அன்னவர்கள் முவ்வேறும் சென்று இந்த வந்தவனை பெரிய கருப்பனும் அவனுடைய காவலும் இந்த மண்ணுலகிலே வாழக்கூடிய மக்களுக்கு கட்டி காக்க வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை. அந்த அழகர்மலை பெரிய கருப்பனையும் இந்த வந்தவழி பெரிய கருப்பனையும் வரவழைத்து அந்த கொல்லிமலையிலே கூத்தாச்சி பள்ளத்திலே வாழக்கூடிய பெண்ணரசிக்கு என்ன ஆபத்து என்று பார்க்க வேண்டும். உங்கள் இருவரையும் வரவழைத்தா எப்படி வருவாய் தெரியுமா? அண்ணா உன்னை வருந்தி அழைக்கிறேனே, உந்தன் வாசலுக்கு கேட்கலையோ,
உன்னை வருந்தி அழைக்கிறோமே,
உன்னை கூப்பிட்டு அழைக்கிறேனே, உன் கோவிலுக்கு கேட்கலையோ.
வருந்தி அழைக்கிறோமே, நான் வந்திடலாம் இந்த வேலை.
ஓடி வருவாயண்ணா, அண்ணா ஓடி வருவாயண்ணா, நான் உன்னை நம்பி தன்னழைத்தேன்.
ஓடி வருவாயனா, ஓடி வருவாயனா, நான் வந்தவழி இந்த வேலை.
என்னை கூப்பிட்டு அழைத்தேனண்ணா, உன் கோவிலுக்கு கேட்கலையோ.
வருந்தி அழைக்கிறோமே, நான் வந்திடலாம் இந்த வேலை.
தயாரா இருங்க. கோழி கொண்டு வராங்களா பார்த்துக்கப்பா. அரசாங்க யாரு? ஆமாண்ணா, அதை ரெடியாக வச்சிருக்கேன். ரெண்டு ரெண்டு கொடுக்கணும்னா ஒரு நாள் பார்த்துங்க. ரெண்டு கொடுக்கணும்னா எலுமிச்சம்பழத்தை வச்சிருக்க மற்ற இன்னொருத்தர் கூட்டுங்க, ஒரு ஆள் பத்தாது. தயவு செஞ்சு விழா கமிட்டியில் யாராவது இருந்து ஒருத்தர் வாங்க. மூன்று கருப்பு ஆடும்போது திடீர்னு மூணு பேருக்குமே சாமி வரும். அப்போ மூணு பேருக்கும் மூணு காவல் கொடுக்க வேண்டியது இருக்கு. எலுமிச்சம்பழம் கொடுக்கணும். அதனால ஒரு ரெண்டு பேரும் உதவிக்கு வாங்க. எலுமிச்சம்பழம் எடுங்க. ஸ்டெப்பை மாற்றி எடுங்க. ஸ்டெப்பை எடுக்கிறேன்.